அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். எல்லா புகழும் தோன்றி வான் படைத்த ஏக இறைவன் அல்லாஹ்வின் ஒருவனுக்கே. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ். நம்ம சூரா மஆரிஜ் பார்த்துட்ருக்கோம். 38 வசனங்கள் கம்ப்ளீட் பண்ணிட்டோம். இன்ஷா அல்லாஹ் இன்னைக்கான வகுப்பில் அடுத்த 2 வசனங்கள் வாங்க பார்க்கலாம். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். 39வது வசனம். கல்லா இன்னா ஹலக்னாஹும் மிம்மா யஅலமூன். கல்லா, லாம்ல ஷத்தா இருக்குது, அழுத்தம் கொடுத்து ஓதணும். இந்த இடத்துல மத்து இருக்குது, மத்தை தொடர்ந்து அடுத்த வார்த்தை தொடக்கத்தில் தான் ஹம்சா இருக்குது. ஸோ இது மத்து முன்ஃபசில், 4 ஹரக்கத்தளவு நீட்டம் கொடுத்து ஓதணும். நூன் முஷத்ததா குன்னா செஞ்சு ஓதணும். கூடவே அலிஃப் மத்தா 2 ஹரக்கத்தளவு நீட்டம் கொடுத்து ஓதணும். ஹா வலின எழுத்து, அதற்கான உச்சரிப்பு கொடுக்கணும். காஃப் சுக்குன் பெற்று வந்திருக்கு, கல்கலத்து சுகுரா வசனத்தோட இடையில வந்திருக்கிறதுனால சிறிதாக அசைச்சு ஓதினால் போதுமானது. நூனில் அலிஃப் சகீரா 2 ஹரக்கத்தளவு நீட்டம் கொடுக்கணும். மீம் சுக்குனுக்கு அப்புறமா மீம் இதுகாம் ஷஃபி இணைச்சி குன்னா செஞ்சு ஓதணும். அகெயின் மீமில் ஷத்தா குன்னா செஞ்சு ஓதணும். கூடவே அலிஃப் மத்தா 2 ஹரக்கத்தளவு நீட்டம் கொடுத்து ஓதணும். யஅலமூன் கம்ப்ளீட் ஆகும்போது முதல் ஆரிது வந்திருக்கு. முந்தைய வசனங்கள்லையுமே முதல் ஆரிது வந்துச்சு இல்லையா? ஸோ 2 or 4 or 6 counts கொடுத்து கம்ப்ளீட் பண்ணணும். அடுத்த ஆயா, ஃபலா உக்ஸிமு பிரப்பில் மஷாரிகி வல் மகாரிபி இன்னா லகாதிரூன். ஃபலா, இந்த இடத்துலையும் என்ன இருக்குது? மத்து முன்ஃபசில். ஒரு வசனத்தில் அந்த முடிவில், வேர்டோடைய முடிவில் மத்து இருந்து அதுக்கு அடுத்த வார்த்தையை தொடக்கத்தில் ஹம்சா இருக்கும்போது அதான் மத்து முன்ஃபசில். 4 ஹரக்கத்தளவு நீட்டம் கொடுத்து ஓதணும். காஃப் சுக்கூன் பெற்று வந்திருக்கு, கல்கலத்து சுகுரா இடையில வந்திருக்கிறதுனால சிறிதாக அசைச்சு ஓதணும். ரா ஃபத்ஹா பெற்று வந்திருக்கு, வல்லினப்படுத்தி ஓதணும். பால ஷத்தா இருக்குது, அழுத்தம் கொடுக்கணும். லாம் சுக்கூன் கமரியா சேர்த்து ஓதணும். பி ராபில் மஷா, ஷீனில் அலிஃப் சகீரா 2 ஹரக்கத்தளவு நீட்டம் கொடுக்கணும். ரா கெஸ்ரா பெற்று வந்திருக்கு, மெல்லினமாக ஓதணும். வல் லாம் சுக்கூன் கமரியா சேர்த்து ஓதணும். மகா கைன் வந்து வல்லின எழுத்திலே அதற்கான உச்சரிப்பு சரிவர கொடுக்கணும். கூடவே அலிஃப் சகீரா 2 ஹரக்கத்தளவு நீட்டம் கொடுக்கணும். ரா கெஸ்ரா பெற்று வந்திருக்கு, மெல்லினமாக ஓதணும். மகாரிபி இன்னா நூன் முஷதா குன்னா செஞ்சு ஓதணும். கூடவே அலிஃப் மதா 2 ஹரக்கத்தளவு நீட்டம் கொடுக்கணும். ல கா காஃப் வல்லின எழுத்து அதற்கான உச்சரிப்பு கொடுக்கணும். கூடவே அலிஃப் சகீரா 2 ஹரக்கத்தளவு நீட்டம் கொடுக்கணும். காதி ரூன் ரா தும்மா பெற்று வந்திருக்கு, வல்லினப்படுத்தி ஓதணும். வசனத்துடைய முடிவில் வந்திருக்கிறனால எந்த பிளேஸ் ஒரு லெட்டர் சுக்கூனில் வரும், அதுக்கு முன்னாடி அலிஃப் மதாயா மதா வாவ் மதா இருந்துச்சுன்னா அது மதுல் ஆரிது படிச்சிருக்கோம்ல. ஸோ மதுல் ஆரிதுங்கிறப்போ 2 or 4 or 6 counts எந்த கவுண்டிங் கொடுத்து ஸ்டார்ட் பண்ணுறீங்களோ ஒரே மாதிரி கவுண்டிங் கொடுத்து கம்ப்ளீட் பண்ணுற மாதிரி பார்த்துக்கோ. ஹைர் அல்ஹம்துலில்லாஹ். ஸோ ரிப்பீட் பண்ணிடலாமா? பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். கல்லா إنا خلقناهم مما يعلمون. فلا أقسم برب المشارق والمغارب إنا لقادرون. அல்ஹம்துலில்லாஹ். அடுத்த வசனங்கள் இன்ஷா அல்லாஹ் நாளை வகுப்பில் பார்ப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.